ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட அன்பான பணிவான வணக்கங்கள். இப்போல்லாம் வந்து ருது ஜாதகம்னு ஒன்று கொண்டாந்து கொடுத்து அதுக்கு பொருத்தம் பாருங்கள், இவங்களுக்கு ஜாதகத்தை பாருங்கள் அப்படின்னு கொடுப்பாங்க. இப்போ பெண்களாக இருந்தால் ருது ஜாதகத்தை எடுத்து பார்த்துப்புடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்க ஆண்களுக்கு அது முடியாதுங்கிற சூழ்நிலை. பிறப்பு ஜாதகத்தை அப்புறம் நாடியை போய் பார்த்து நாடி வச்சு அவங்க ஜாதகங்கள் ஓலைச்சுவடி மூலியம் வச்சு எடுப்பாங்க. அது ஓரளவுக்கு சேர்த்துக்கொள்ள முடியுங்கிற சூழ்நிலைக்கு வருது. ஆனால் ருது ஜாதகத்தினால பொருத்தம் பார்ப்பதோ இல்லை பலன் சொல்வதோ கொஞ்சம் சிரமந்தான். அதன்படி நடக்குமா அப்படின்னா அது முடியாது. ஏன்னா ஒரு பெண் ருதுவாகிறது நேரங்களை நம்மளால் சரியாக கணிக்க முடியாது. இது இது வந்து தூக்கத்தில் கூட ஒரு சில பெண்களுக்கு நடந்திருக்கலாம். எத்தனை மணின்னு தெரியாது, விளையாண்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அப்போ வந்து பெண்ணு புஷ்பவதி ஆகியிருப்பா, அதுவும் தெரியாது. நேரங்களை சரியாக கணிக்க முடியாது. சரி, ருது ஜாதகம் எல்லாம் சரியாக வருமா அப்படின்னா கம்பல்சரி அது முடியாத ஒரு சூழ்நிலை தான். அதில் பலன் பார்ப்பதும் சிரமம் தான். அதனால் இனி வர்ற காலங்களில் அது பிள்ளைகளுக்கு ஜாதகங்களை பிறந்த உடனே நேரங்களை பார்த்து கணித்து கொள்ளுங்க. இன்றைய காலங்கள்லாம் எவ்வளோ மாற்றங்கள் வந்துருச்சு. அப்போ இல்லைன்னா டைமிங் பார்க்குறதுல சிரமமாக இருக்கும், போயிருக்கும், சிரமம் நிறையா கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்போம். ஒரு ஒரு 25 வருடத்துக்கு முன்னாடிலாம் இதில் ரொம்ப சிரமம். ஆனால் இனி இருக்கிற காலங்கள் ரொம்ப ப்ராப்பராக இருங்க, ஜாதகங்களை எழுதிக்கங்க. ருது ஜாதகத்தை வச்சு என் பிள்ளைக்கு ஒரு ஜாதகத்தை எழுதுங்க. அதே மாதிரி இன்னமும் நிறையா பேர் சரியாக இந்த இப்போ ரீசன்னாக கூட என்கிட்ட வந்தாங்க, மூணு பொண்ணுக்குமே ஜாதகம் இல்லை, ருதுவான டைம் தான் இருக்குது, அதை வச்சு தான் நான் எழுதணும் அப்படின்னாங்க. ஜாதகம் எழுத சொன்னாங்க. இல்லை, நான் அது எழுதுறத பற்றி ஒன்றும் தப்பு இல்லை, அது எத்தனை வயசில் ருதுவானுச்சுங்கிறது அந்த டைமெல்லாம் இதெல்லாம் ரொம்ப சிரமம். நான் அப்போ பலன் நான் சொல்கிறது சரியாக வராது, வேணால் எழுதி தர்றேன், இதை வச்சு நீங்கள் நாளை இன்னொரு இடத்துல போனால் இன்னார் தான் எழுதி கொடுத்தாங்கிற ஒரு பேரும் வந்துடும். அதனால் பிறந்த ஜாதகங்களை, பிறந்த நேரங்களை, டைமுகளை, தேதிகளை கொண்டாங்க, அதுபடி நான் எழுதி தரேன் அப்படின்னா அதை வச்சு நீங்கள் எதாக இருந்தாலும் ஜாதகத்தை பாருங்கள். தலையெழுத்து என்னமோ நீ பிறந்தது தான் அப்படின்னேன். சரி அப்படின்னு போயிருக்கிறாங்க. நான் ஆசை ஒரு இதில் பிறந்தா அந்த டைம் இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதனால் இனிமேல் யாரும் ருது ஜாதகங்களை கொண்டாடாதீங்க. ருது ஜாதகத்தை வச்சு பொருத்தம் பார்ப்பதோ ஜாதக பலன் கேட்பதோ முடியாத ஒரு விஷயம். அதே மாதிரி ஆன்லைன் தொடர்புகள் உள்ள நண்பர்கள் என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பலன் கேட்டுக்கலாம். எதை சும்மா கேட்காம குருதட்சணை இல்லாமல்.